கொண்டு வரோமா? சரியா, அப்படின்னு இல்லைம்மா, எனக்கு என்ன டவுட்டாக தான் கிடக்கு.
அடிச்சுடாத.
குழப்படியா எங்களோட போட்டோ வாரா.
வணக்கம் உறவுகளே, கேவிஆர் டிவிலேருந்து கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் ஆனையிறவு உமையாள்புரம் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்கே தான் நாங்கள் ஒரு சிறுமியை நாங்கள் அண்மையில் சந்திச்சிருந்தோம். அந்த காணொலியை நாங்கள் எங்களோட யூடியூப் சேனலில் பதிவு பதிவேற்றம் செய்திருந்தோம். அந்த காணொலியை பார்த்த கனடாவில் வசிக்கின்ற சுந்தரேசன் கணேஷ் இருவரும் இணைந்து இந்த பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் வேண்டி கொடுக்க சொல்லி எங்களுக்கு சைக்கிள் ஒன்று வேண்டி தந்திருக்கிறோம். அந்த சைக்கிளை தான் நாங்கள் அவர்கிட்ட கொடுக்க வந்திருக்கிறோம். ஆனால் அது இதுவரைக்கும் அவருக்கு நாங்கள் சைக்கிள் கொடுக்க வந்திருக்கோம் என்று தெரியாது. இந்த விடயத்தை நான் ஏன் சொல்கிறேன்டா, நாங்கள் அண்மையில் அவரோட காணொலியை பதிவு செய்யக்குள்ள நாங்கள் புத்தகங்கள், புத்தக பேக்கு, அவருக்குரிய ஷூக்களை நாங்கள் ஒப்படைச்சிருந்தோம். அவங்கள்ட்ட கேட்டிருந்தா தனக்கு இவ்வளவும் பாடசாலைக்கு போ செல்றதுக்கு போதும், ஆனால் எனக்கு ஒரு சைக்கிள் இருந்தால் நான் சைக்கிளில் போவேன், நான் தொடர்ந்து நடந்து தான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு சைக்கிள் வேண்டி தந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு இலகுவாக இருக்கும் என்று கேட்டால், இந்த காணொலியை பார்த்த இந்த கனடாவில் வசிக்கின்ற சாரி சுந்தரேசன் கணேஷ், கனடாவில் வசிக்கின்ற சுந்தரேசன் கணேஷ் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த சைக்கிளை வேண்டி தந்திருக்கிறோம். அந்த சைக்கிளை தான் நாங்கள் ஒப்படைக்க வந்திருக்கிறோம். ஆனால் இன்னொரு விடயம் என்னென்னா, இதில் இந்த சைக்கிள் நாங்கள் கொண்டு வந்திருக்கிற விடயம் அவருக்கு தெரியாது. நாங்கள் ஒரு சர்ப்ரைஸாக தான் இந்த சைக்கிளை கொண்டு அவரோட கையில் ஒப்படைக்க போகிறோம். சரி வாங்க, இந்த காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். சரி, தெரியாது நிற்க சொல்லி சொன்னாங்க பாத்திரம்.
பாருங்க, இவதான் சரியான குழப்படியா எங்களோட போட்டோ வாரா. பள்ளிக்கூடம் அனுப்ப படிக்கண்டு விளையாட்டு போட்டி போயிருக்கிறாங்க.
என்னது ஏன் வந்து நாங்கன்னு சொல்லும் பாபு சொல்லும். உம்மோட கெஸ்டிங்கில் உமக்கு ஒரு கெஸ்டிங் இருந்தால் என்னத்துக்கு வந்திருப்பாங்களோ அவங்க? என்ன இருக்கிற முதல் தந்த புத்தக பேக்கெல்லாம் பண்ணிட்டு போகிறாங்களோ அப்படின்னு யோசிக்கிறீரா? அப்போ சரி, என்னத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லும் பாப்போம். நீ சொல்லுமா, என்னத்துக்கு வந்தாங்க? ஆ, தெரியலையா? இல்ல, முதல் தரம் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்துனாங்கல்ல, அதில் என்னென்ன தந்தது?
பென்சில், பேனா, புத்த பேக், சப்பாத்து, சொக்ஸு,
இவ்வளவும் இவ்வளவும் அது காணும். என்ன இதை விட மேலதிகமாக ஒன்றும் தேவையில்லானே. என்ன சரி, உமக்கு இன்னும் இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்னும் என்ன இருந்தால் நீ நல்லா படிக்கலாம். இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு வாரத்துக்கு நல்லா படிக்கிறதுக்கு என்ன வேணும் இன்னும்?
சைக்கிள்.
சைக்கிளா? சைக்கிளுக்கு எங்கே போகிற நாங்கள்? அதுக்கு எவ்வளோ காசு வேணும்? உம்மட்ட காசு இருக்கா? ஒரு சதமும் இல்லையா? உண்டியல்ல காசு எதுவும் சேர்த்து வச்சுக்கிறீரா? ஆ, எவ்வளோ வச்சுக்கிற உண்டியல்ல? கையை நீட்டாக இல்லைம்மா. ஆ ஆ சரி, உண்டியல்ல காசு இருக்கா? எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்குன்னு சொல்லு. நான் சைக்கிள் பண்ணுறதை பற்றி யோசிக்கிறேன். அதுக்கு தெரியாதா? எவ்வளோ வச்சிருப்ப உண்டியல்ல? எவ்வளோ இருக்கு? ஆ, எந்த அளவுக்கு சைக்கிள் வேணும்? எவ்வளோ காட்டு, சைஸை காட்டு. எவ்வளோ? என்ன கொஞ்சம் இங்கே இருந்து இங்கே மட்டும் வந்துட்டு இவ்வளோதுக்கா? இவ்வளோ உயர இவ்வளோ உயரத்துக்கு சைக்கிள் வேணுமா? இவ்வளோ உயரத்தில் சைக்கிள் இருந்தால் ஓகேயா? ஆ, அப்போ இவ்வளோ உயரத்தில் சைக்கிள்ன்றா இவ்வளோ கண்ணு பண்ணுறது? பெரிய சைக்கிள் தான் பண்ணணும். வேணும் பண்ணுறது காசு உண்டியல்ல எவ்வளோ இருக்கு? ஆ, போட்டோ பார்த்து நீரா உடைச்சி பார்க்கலையா? அளவு அடுத்தும் பார்க்கலையா? எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலையா? உண்டியல் உடைச்சி பார்க்கலையா? நைஸா உள்ளுக்கு எடுத்து பார்க்கலையா? ஆ, எடுத்து பார்த்தேன்னு சொல்கிறாங்க. அம்மம்மா சொல்கிறேன், நீர் எடுத்து பார்த்த நீர் அவ்வளோ இருக்குன்னு. நமக்கு சைக்கிள் ஒன்று வேண்டணும். சைக்கிள் வேண்டுறேன்டா இவவையும் கூட்டிக் கொண்டு பார்ப்போம்மா, சைக்கிள் எதுவும் இருக்காண்டு இப்படி பார்ப்போம். சைக்கிள் எங்கேயும் இருந்தா, சைக்கிள் எங்கேயும் வேண்டு இல்லைம்மான்னு சொன்னால் நாங்கள் பார்ப்போம். இப்போ தேடி எங்கேயும் சைக்கிள் இருக்காண்டு. ம், சைக்கிள் வேண்டினா சரி, சைக்கிள் வேண்டி தந்தா நீர் எப்படி என்ன செய்வே? ஆ,
ப- பள்ளிக்கூடத்துக்கு போய் வருவேன்.
பள்ளிக்கூடத்துக்கு போய் முதல் சைக்கிள் ஓட தெரியுமா? ஏய், சைக்கிள் ஓடவே தெரியாம என்ன சைக்கிள் எடுத்து ஓடுறாது? சைக்கிள் தந்தா ஓடி காட்டுவீரா எங்களுக்கு? ஆ, ஓடி காட்டுவீரா?
வள வளரும்.
பழகணுமா? யார் பழக்கிறது? யார் பழக்கிறன்னு சொல்லுங்க. சரி, இப்போ அதெல்லாம் வேண்டாம். உமாக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்து இதுல இருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்? இப்போ நாங்கள் போய் வந்து பார்த்தா மூணு கிலோமீட்டர் வருமா? மூணு கிலோமீட்டர் வரும் சை பள்ளிக்கூடம். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு நீ ஒவ்வொரு நாளும் நடந்தான் போகிறேன். ஏன்னா மூணு கிலோமீட்டர் போய் வர ஆறு கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும் நடக்கணும். அது உடம்புக்கு நல்லது தானே?
ஓ.
நடந்து போனால் நல்லது தானே?
ம்.
ஆ, ஏன்னா சைக்கிள் தேவையில்ல? என்ன சைக்கிள் தேவையில்லை நமக்கு. சரி, அது தேவையில்லை, சைக்கிளை விடுவோம்.
சின்ன பேக்கு.
சின்ன பேக்கா?
ஏன் இப்போ அம்மாவுக்கு சின்ன பேக்?
டியூஷன்.
டியூஷனுக்கு போகிறது சின்ன பேக் அவாவுக்கு. அந்த ஹேண்ட் பேக்கா? ஆ, ஹேண்ட் பேக்கா வேணும். அப்போ
புத்தக
பேக் என்னது சின்ன பேக்? எல்லாம் பெரிய பேக்கில் அள்ளி போட்டு கொண்டு போகிறதுக்கு முதல் தந்த பேக் இருக்குது தானே, அதில் எல்லாத்தையும் போட்டு கொண்டு போவோமா? சரியா? ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா? ஆனால் இப்போ நாங்கள் இப்போ நீ இப்போ வீட்டை நிற்கணும், வீட்டுக்கு நிற்கணும் போய். சரியா? அவன் வீட்டுக்கு நில்லும். உம்மை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருக்குது, நீ படிக்கிற இல்லையா ஒழுங்கா, படிப்பே இல்லையா, சரியான குழப்படியாம் விளையாட்டாம். இப்போ நாங்கள் என்னண்டா, நீ இப்போ உள்ளுக்கு போய் நில்லு வீட்டுக்கு. சரியா? எல்லாம் செக் பண்ணி எடுக்க அப்புறம் பப்பி செக் பண்ணணும், அடுத்தது புத்தக பேக் இருக்காண்டு பார்க்கணும், ஷூ இருக்காண்டு பார்க்கணும், எல்லாம் நாங்கள் செக் பண்ண போகிறோம். வெளியில் வரவே கூடாது. சரியா? வெளியில் வந்தால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? வெளியில் வரக்கூடாதா? சரி, ஓகே. நீ இப்போ உள்ளுக்கு ஓடும், உள்ளுக்கு வீட்டுக்கு போய் நிற்கணும். இதால் எட்டி கிட்டி பார்க்குற கண்டன். சரியா? எட்டி பார்க்கக்கூடாதா? அழுறது தான் பார்க்கணும் நாங்கள், அதுதான் பார்க்கறதுக்கு வந்துடுறாங்களா?
அம்மா
எங்க பார்ப்போம். சரியா?
அம்மா.
ஆமாம், ஒரு சிக்கலும் இல்லை. ஆளை உள்ளுக்கு விடுங்க வாரமா.
ஆமாம்.
ரைட், நீ உள்ளுக்கு அம்மா கூட்டி கொண்டு போங்க.
ஓ ஆமாம்.
இப்போ என்னென்னா, இவருக்கு தெரியும் நாங்கள் சைக்கிள் கொண்டு வந்திருக்கிறது. அப்போ நாங்கள் சைக்கிள் கொடுக்க போகிறோம். இப்போ அவ அள வச்சுட்டா முதல் கட்டமாக. இப்போ சைக்கிள் கொடுத்த அப்புறம் அவரோட மனநிலை எப்படி இருக்கான்னு பார்க்க போகிறோம். இது யாருக்குமே தெரியாது, நீங்களும் யாருக்கும் இப்போ சொல்லாதீங்க. கடைசியாக பாருங்கள், வீடியோ பாருங்கள். நாங்கள் இந்த சைக்கிள் வந்து பக்கத்து வீட்டாக விட்டுருக்குறோம். இந்த வீட்டெலாம் சைக்கிள் விட்டுருக்குறோம். சைக்கிள் எடுத்து கொண்டு ஒருத்தான் பார் அனுப்பியான். நீங்கள் அம்மாவுக்கு பேத்தியா? உங்களோட அம்மாமா?
எங்கட அம்மா மாமி.
அட மாமி என்று கூப்பிடுறோம். நாங்கள் அவருக்கு சைக்கிள் கொடுக்க போகிறோம் சின்ன ஆளுக்கு. பாருங்க, இதுதான் சைக்கிள். இந்த சைக்கிளை தான் கொடுக்க போகிறோம். இந்த சைக்கிள் வந்து பாருங்கள், இது வேண்டி தந்தது நான் ஏற்கனவே சொன்னது போல் கனடாவில் இருக்கின்ற சுந்தரேசன் கணேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேண்டி தந்திருக்கணும். இதைத்தான் கொண்டு கொடுக்க போகிறோம். இப்போ இது வரைக்கும் அவருக்கு தெரியாது. அவள் இப்போ டென்ஷன் ஆகி அள வச்சு போட்டு தான் வந்திருக்கிறோம். சரி வாங்க.
அம்மா எங்க ஆள்? ரைட், ஒரு துணி ஒன்று எடுங்க. அடி துணி ஒன்று எடுங்க, கண்ணை காட்டுறதுக்கு ஆளுக்கு. ஓ கண்ணை காட்டிட்டேன். கண்ணை காட்டிட்டு தான் கொண்டு காட்டணும். அதில் கண்ணை பொத்தி கொண்டு தான் போகணுமா? ஆ அதனால தானே தெரியுதா? என்ன எத்தனை இது தெரியல.
சரியா?
சரி, என்ன அவிட்டு விடட்டா?
ஆ ஆ
ஆ அவிட்டு விடட்டா?
ஆ
இருக்குதா? இரு இருக்கா?
ஆ
கண்ணு இருக்கா? நோவுதா?
ம்
ஆ என்னென்னதை கொண்டு வர சைக்கிள் இது என்ன புத்தா பேக்கையும் கொப்பியும் கொண்டு வரதா? ஆ கொண்டு வரோமா?
ம்.
சரியா, அப்படின்னு இல்லைம்மா. எனக்கு என்ன டவுட்டாக தான் கிடக்கு. என்ன சைக்கிள் தரதுமாக்கு ஓடிக்காட்டு என்ன ஓடிக்காட்டு தானே வேணுங்க. ரொம்ப அளவு சரியாண்டு பாப்போம். சரியானது இதுதான்ப்பா. ரைட், நேரம் அப்படி எங்கால ஓடுறது? இப்போ அம்மம்மா தான் பழக்கணும் அம்மாவுக்கு. இது என்ன இப்போ
மேலே திருப்பி அடிக்கிறாங்க. நானும் வச்சு நானும் வச்சு அடிக்கிறாம. ஆ அம்மம்மா பின்னாலே இழுக்கிறேன். ஆ ஒரே இது அப்படி எவ்வளோ தாண்டா காலுக்கு தானே அடிக்கும். அம்மம்மா ஒவ்வொரு நாளும் மேலே நிற்கணும் பக்கத்தில் பழக்கிறது.
உமாக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு தானே கொண்டு வந்துருக்குறோம். நிமித்தது அப்படி. ஆ சரியா? ஆ ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ ஆ அடுத்து இஞ்சால இஞ்சால திருப்பு, சைக்கிள் இஞ்சால திருப்பு. ஆ ஆ பாருங்க, புது புது மாடல் சைக்கிள் பண்ணி கொடுத்து பழக்கம் பண்ணி ஆ சரி, கால் எட்டுது இல்லைண்ணே? ஆ ஆ
கதைக்க போகிறோம்.
இது என்ன
இல்லை, ஒரே அடி ஆக்களுக்கு முன்னால் வந்து.
ஆக்களுக்கெல்லாம் கொண்டு அடிக்கிற? என்ன கேக்கா கொடுக்க போறீங்க? ஐயோ, கேக்கா உணர்ந்தீங்க?
ஆ, கேக் இல்லை, கேக் தான் விருப்பமா?
பானா உணர்ந்தீங்க?
ஓ, மாற்றி கொண்டு போயிட்டா,
சரி, பானை வேண்டுமா? நீ என்ன இதை வந்துட்டு
மாற்றி கொண்டு போயிட்டா. ஆ, சாப்பிடுவோம். என்ன செய்ய
பெட்டி எங்களுக்கு இருந்தாருமா?
போட்டு போக போறீங்க, போட்டு போக போறீங்களா? ஆ,
சரி, போட்டு ஓடியாருமா. சரி,
கனடாவில் இருக்கும் சுந்தரேசு மாமாவுக்கும் கணேஷ் மாமாவுக்கும் எனக்கு சைக்கிளை வாங்கி தந்ததுக்கு நன்றி.
எனக்கு இப்போ சைக்கிளில் போகிறதுக்கு எனக்கு நல்ல விருப்பம். நீ தான் பழக போகிற. ஆ, அப்படித்தானே சொல்லு வேணா.
படிப்பு என்ன?
இனி நல்லா படிப்பேன்.
இனி நான் நான் நல்லா படிப்பேன்.
நாங்கள் சொல்கிறது தொடர்ந்து பள்ளிக்கூடம் போவேன்.
தொடர்ந்து பள்ளிக்கூடம் போவேன்.
கொப்பிலெல்லாம் எல்லா கொப்பிலையும் நல்லா எழுதுவேன்.
எல்லா காப்பியிலும் நல்லா எழுதுவேன்.
எல்லா பாடத்தையும் நீ நல்லா படிப்பேன்.
எல்லா பாடத்தையும் இனி நல்லா படிப்பேன்.
அப்போ நீர் ஒன்றும் படிக்க மாட்டே, நாங்கள் தான் எல்லாம் சொல்லித் தரணும். ஆ, அப்படியா? சரி, ஓகே. எங்களோட காணொலியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்பிக்கையோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாணவருக்கு, இந்த மாணவிக்கு இந்த சைக்கிள் வேண்டுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்த கனடாவில் வசிக்கின்ற சுந்தரேசன் கணேசன் அண்ணாக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்க நிறைய எங்களோட வந்து இணைஞ்சு உதவி திட்டங்களை செய்திருக்கிறாங்க. தொடர்ந்து எங்களுக்கு அந்த உதவி திட்டங்களை தரணும் என்று சொல்லி கேட்பதோடு, இந்த காணொலியை பார்க்குற ஏனைய நண்பர்களும், வெளிநாட்டில் வசிக்கின்ற நண்பர்களும் எங்களோட இணைஞ்சு இந்த கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு தாய் தந்தையை இழந்து அல்லது தந்தையை இழந்து கஷ்டப்பட்டு பாடசாலைக்கு செல்ல முடியாமல் கஷ்டப்படுகின்ற இந்த மாணவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் என்று சொல்லி கேட்டு, தொடர்ந்து நீங்கள் எங்களோட இணைஞ்சு இந்த உதவி திட்டங்களை செய்வீங்கன்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.